ஒருத்தரோட தேவையை அவங்களுக்கு தெரியாமல் அதை அந்த மொமெண்ட்டுக்கு அதை அந்த கில்ட் கிரியேட் பண்ணாமையோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் காட்டிக்காமையோ அதை அந்த சேஃப் ஜோனில் கொண்டு போகிற அந்த பக்குவம் இருக்குல்ல, அது சேதனக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. மற்ற மனசை புரிஞ்சுக்க தானே ஃபஸ்ட் மனித தன்மை. எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் முக்கியமாக என்னோடய உதவி இயக்குநர்களுக்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நான் கொஞ்சம் ஜாலியாக தான் இருப்பேன். எல்லாருமே எஃபர்ட் இது வரைக்கும் பயங்கரமாக எஃபர்ட் போட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நந்தகுமார், அஜய், ஃபைசல் கான், அசோக், மணி, பிரபு, கிருஷ்ணா, இன்னும் நிறைய பேர், புஷ்பா, நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருக்கும் என்னோடய வணக்கங்கள், நன்றிகள். Thank you so much. எங்கேருந்து டெக்னிக்கல் ஸ்டார்ட் பண்ணணும்னு தெரியல. என்னோட சினிமாட்டோகிராஃபி டிகேபி தினேஷ்குமார் புருஷோத்தமன். நிறைய பேசிட்டோம் எல்லா இன்டர்வியூலும் அவர். அண்ட் அஜனீஷ் லோக்நாத், காந்தாரா படத்தோட மியூசிக் டைரக்டர், அவர் தான் குரங்கு பொம்மைக்கும் பண்ணார். அவர் எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன், சந்தோஷமாக இருக்குது. அண்ட் பாய்ஸ் மணி அவர் சொல்லுவார், அதை செந்தில்கிட்ட சொல்லுவார், நல்லா தின்ட்டு தின்ட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி. அந்த வீடியோ, அந்த இன்னசென்ட்டு, அப்புறம் அந்த ஆட்டிடியூடு, அந்த ஒரு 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 இன்டர்வியூ கொடுத்தார். அவ்வளோ அந்த ஆட்டிடியூட் பயங்கரமாக இருக்கும். சேதன் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பார் அந்த ஆட்டிடியூட் பற்றி. சேதன் அந்த வீடியோ பார்த்துட்டு, இது இவனை என்னன்னு உனக்கு பிடிச்சிருந்தா உனக்கு இவனுக்கு சூட் ஆகிற நான் பாடுறா அப்படின்னு சொல்லி அமிச்சார். அப்புறம் காசு பண்ணிக்கிட்டேன். அதில் சேதன்னு சொன்னார். அண்ட் அட் the same time அந்த ஆப்டாக இருந்தார். காசு பண்ணிட்டு சேதனுக்கு தெரிய தெரியாது, ஓ இவர் ஓகே வச்சு ஓகே ஆக்கியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு படத்தில் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. முனிஷ்காந்த் அண்ணன், சிங்கம் புலி, தாஸ் அண்ணன், நட்டி சாரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரோட ஒர்க்கும் சூப்பராக இருக்குது. அண்ட் முக்கியமாக என் தலை Anurag Kashyap, அவர் என்னோடய ஃபேவரட். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவர் கூட ஒர்க் பண்ணது. நிறைய இந்த படம் சார்ந்து அவருக்கு என்ன மாதிரி தோணுச்சுன்னு தெரியும். பிகினிங்கில் போக போக அவ்வளோ ஜெல் ஆகிட்டார். இந்த படம் பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் கால் பண்ணி பயங்கர பாராட்டிகிட்டே இருந்தார். அப்புறம் நிறைய ஃபெஸ்டிவலுக்கு அவர் ரெஃபர் பண்ணார். லாஸ் ஏஞ்சல்ஸ், புசான், ஆம்ஸ்டர்டம், நிறைய ஃபெஸ்டிவலுக்கு ரெஃபர் பண்ணியிருக்காரு. போஸ்ட் ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய இடத்துக்கு போக போகுது. அதுக்கும் அவரோட பெரிய சப்போர்ட். I love him. ரொம்ப பிடிச்ச கூட ஒர்க் பண்ணதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அந்த மாதிரி. ஃபைனலி என்ன சேதண்ணன் வந்து குரங்கு பொம்மையோட போஸ்டர் வந்து அவர் தான் ரிலீஸ் பண்ணார் ஃபஸ்ட்டு. அவர் 50 படத்தை நான் தான் டைரக்ட் பண்ணுறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப ஈகோ இல்லாத மனுஷன்.
நிறைய பேர்கிட்ட அந்த மெச்சூரிட்டி இருக்கு. அவங்களோட உயர்ந்த தன்மை, மேன்மக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஒருத்தனோட மொமெண்ட்டு, அவனோட சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி அதை அந்த அவனோட அந்த ஃபியரை போக்கி அதை ஜெல்லாக்கி வைக்கிறது இருக்குல்ல, அவனுக்கு தெரியாமே ஏதோ ஒரு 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 இது கூட கேள்விப்பட்டிருக்கேன். பாலுமகேந்திரன் சாருக்கு நிறைய காசு தேவைப்பட்டுச்சு, போய் கமல் சார்கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ போகும்போது போய் கேட்க தயங்கப்பட்டு பேசிட்டே இருந்தார் ரொம்ப நேரமாக. கொஞ்ச நேரம் கழித்து ஒரு செக்கு வந்து கமல் சார் போட்டு வந்து பாலுமகேந்திரன் சார்கிட்ட கொடுத்தாராம், நம்ம அடுத்த படம் பண்ணுறோம் அப்படின்னு. ஒருத்தரோட தேவையை அவங்களுக்கு தெரியாமே அதை அந்த மொமெண்ட்டுக்கு அதை அந்த கில்ட் கிரியேட் பண்ணாமையோ இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் காட்டிக்காமையோ அதை அந்த சேஃப் ஜோனில் கொண்டு போகிற அந்த பக்குவம் இருக்குல்ல, அது சேதனகிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. மற்ற மனசை புரிஞ்சுக்க தானே ஃபஸ்ட்டு மனிதத்தன்மை. I love you, love you so much. Finally Maharaja. Maharaja ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். VJS 50 அது ஒரு ஸ்பெஷல். அதை தாண்டி படத்தில் ரொம்ப ரொம்ப நிறைய விஷயங்கள் யூனிக்னஸ், உங்களை எக்ஸைட் பண்ணுற நிறைய விஷயங்கள் இருக்குது. படம் பார்த்து சொல்லுங்கள். எனக்கு நானே பெருமை அடிக்கிறது ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த படம் பார்த்து நீங்கள் சொல்லுங்கள். படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்கும் நம்புகிறேன். Thank you, thank you so much.
Thank you so.